இவிஎம் மிஷின்ல மோசடி பண்ண முடியும். டெக்னாலஜி வச்சு இவிஎம் மிஷின்ல மோசடி பண்ண முடியும். அதை வந்து நாங்க உருவாக்கி இருக்கக்கூடிய இவிஎம் மாடல் மிஷினை வச்சு நாங்க வந்து டெமோ பண்ணி காட்ட போறோம். செயல்முறை விளக்கம் வந்து செஞ்சு காட்ட போறோம். இப்ப வந்து இந்தியா ஃபுல்லாவே வந்து ஆயிரக்கணக்கான ஓட்டு, லட்சக்கணக்கான ஓட்டு வந்து திருடப்படுது. அப்படியே டோட்டலா வந்து ரிசல்ட் வந்து மாறுது. இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து ஆட்சியில வந்து உட்காந்துருக்காங்க மூணாவது முறையா. மோடி வந்து மூணாவது முறையா பிரைம் மினிஸ்டர் உட்காந்துருக்காரு அப்படின்னா முழுக்க முழுக்க இவிஎம் ஃப்ராட் தரம் மட்டும்தான். முழுக்க முழுக்க ஓட்டு மிஷினை வச்சு நம்ம போடக்கூடிய ஓட்டை ஃபுல்லா திருடி இவங்க வந்து ஆட்சியில வந்து இன்னைக்கு வந்து உட்காந்துருக்காங்க. இதான் வந்து இன்னைக்கு வந்து நாட்டுல நடந்துட்டு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டிலேயே வந்து இவிஎம் திருட்டு வந்து நடக்குது. இப்ப வந்து நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப வந்து மக்கள் நிறைய பேர் பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து மட்டும் வந்து இப்ப வந்து வீடியோல காட்டுறோம். அதை பார்த்தா வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து இவிஎம் ஓட்டு திருட்டு நடந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு வந்து புரியும்.
ஓட்டுச்சாவடியில் முகவராக நான் இருந்தேன். என்னுடைய குடும்பத்தில் மொத்தம் வந்து நாலு ஓட்டு. அந்த நாலு ஓட்டுமே வந்து ஜீரோன்னு காட்டுதுனாக்கா இது ஜனநாயக படுகொலை.
நானே, என் மகன், என் மனைவி எல்லாமே பரிசு பெட்டகத்தில் தான் வாக்களித்தோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோவாக தெரிகிறது.
நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து நாங்கள் வாக்களித்தோம். ஆனால் அந்த பூத்தில் வந்து ஒரே ஒரு ஓட்டு மட்டும்தான் பரிசு பெட்டகத்தில் இருக்குது. மீதி தொண்ணூற்றி ஒம்பது ஓட்டு எங்கே போச்சுன்னே தெரியல.
எங்களோட ஒவ்வொரு பூத்துலையும் முப்பத்தி மூணு பேர் பூத்து கமிட்டி எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அப்படி பார்த்தா கூட எங்களுக்கு முப்பத்தி மூணு ஓட்டாவது விழணும். ஆனால் ஏழு ஓட்டு தான் விழுந்திருக்கு. அதேமாதிரி நாங்கள் வந்து முந்நூறு ஓட்டு எதிர்பார்த்த இடத்துல எல்லாம் எங்களுக்கு நூற்றம்பது ஓட்டு தான் விழுந்திருக்கு.
பிக்சர்லேயே இல்லாத மாதிரி இருந்த கட்சிகளை கூட ஒரு பூத்துலேயே அதிகமாக ஓட்டு வர மாதிரி காட்டியிருக்காங்க. இது ஜனநாயக படுகொலை. இது இதே மாதிரி போச்சுன்னா இனி எலெக்ஷனை வைக்க வேண்டியதில்லை.
இப்போ வந்து நம்ம பார்த்த வீடியோல மக்கள் வந்து நிறைய புகார் சொல்றாங்க. இதுல வந்து ஜீரோ ஓட்டு வந்து எப்படி விழுந்துச்சு, ஒரு ஓட்டை விட்டுட்டு எப்படி வந்து எல்லா ஓட்டையும் திருடிட்டு போயிட்டாங்க, பாதி ஓட்டை காணா, இப்படி வந்து நிறைய புகார் வந்து சொல்றாங்க. அதை தான் இப்போ வந்து டெமோவா பண்ணி காட்ட போறோம். எப்படி வந்து ஒரு வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு வருது, எப்படி ஒரு வேட்பாளருக்கு ஒரு ஓட்டு மட்டும் தான் விழுகுது, எப்படி ஒரு வேட்பாளருக்கு விழுந்த ஓட்டுகள் வந்து அப்படியே வந்து மாயமா பாதி ஓட்டு வந்து எப்படி காணாம போகுது, அதை தான் வந்து இப்போ வந்து டெமோவா பண்ணி காட்ட போறோம்.
இதுதான் நம்ம ரெடி பண்ணியிருக்கக்கூடிய இவிஎம் மிஷின். இதில் வந்து எட்டு கேண்டிடேட்டுக்கு வந்து ஓட்டு போடுற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுதான் பேலட் யூனிட்னு சொல்லுவாங்க. இதில் ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் பேரலாக ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இங்கே லைட் எரியும். இந்த கேண்டிடேட்டுக்கு வந்து ஓட்டு பதிவான மாதிரி அர்த்தம். இது மாதிரி ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம்.
சவுண்டும் கேட்கும். ஓட்டு பதிவு
அப்போ வந்து கரெக்டாக பதிவு ஓட்டு பதிவாகும்போது ஒரு சவுண்டும் கேட்கும். இதுதான் வந்து கண்ட்ரோல் யூனிட். இந்த கண்ட்ரோல் யூனிட்ல இந்த பட்டனை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணாதான் இங்கே ஒருத்தருக்கு வந்து நம்ம ஓட்டு பதிவு பண்ண முடியும். நான் ஒரு தடவை போட்டு காட்டுறேன். இங்கே வந்து ஒரு ஓட்டு பதிவாகும், ஒரு ஓட்டு பதிவாகும். இப்போ நான் ஒருவேளை இங்கே ப்ரெஸ் பண்ணவே இல்லை, ஓட்டு வந்து பதிவாகாது. இது வந்து எலெக்ஷன் அஃபீஷியல்ஸோட கண்ட்ரோலில் இருக்கும். இது ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணாதான் இங்கே வந்து ஒரு ஓட்டு பதிவாகும். இப்போ எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோல் யூனிட்ல கீழே பேலட் பட்டன் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நான் ஒரு தடவை பேரலாக காட்டுறேன் இமேஜ், நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணுறேன், ஒரு ஓட்டு பதிவாகும். இப்போ க்ளோஸ் அப். இப்போ இந்த பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது ஓட்டர் can ஓட்டுன்னு மட்டும் காட்டும். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னா ஓட்டு ரெஜிஸ்டர்ட்னு காட்டும். இந்த டோட்டல் பட்டன் ப்ரெஸ் பண்ணோம்னா இது வரையும் எத்தனை பேருக்கு ஓட்டு போட்டிருக்கோமோ அந்த டோட்டல் ஓட்ஸ் வந்து காட்டும். டோட்டல் ஓட்ஸ் வந்து இப்போ நான் நம்ம நாலு தடவை ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். டோட்டல் ஓட்ஸ் வந்து நாலுன்னு காட்டுது. இந்த கிளியர் ப்ரெஸ் பண்ணோம்னா எல்லா ஓட்டும் கிளியர் ஆயிரும்.
ரிசல்ட்ஸ்
போல் ஸ்டாப் பண்ணால் போல் வந்து ஸ்டாப்டுன்னு காட்டும். ரிசல்ட்ஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணோம்னா ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கு என்ன ஓட்டு போட்டோமோ அந்த ரிசல்ட்ஸ் காட்டும். கேண்டிடேட் ரெண்டுக்கு வந்து போட்டிருக்கோம், கேண்டிடேட் ஒன்றுக்கு என்ன போட்டோம், கேண்டிடேட் மூணுக்கு என்ன போட்டோம், இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம போட்ட வந்து ஓட்டு வந்து காட்டும். அவ்வளோதான். இதை ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு பவர் பேங்க் வச்சு தான் கண்ட்ரோல் பண்ணுறோம். இந்த பவர் பேங்க்ல இருந்தால் பவர் சப்ளை வருது, அதை வச்சு தான் இந்த இவிஎம் கண்ட்ரோல் யூனிட் எல்லாத்தையும் வந்து பவர் பண்ணுறோம். இப்போ வந்து திரும்பியும் இப்போ வந்து நம்ம எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து நியாயமாக எலெக்ஷன் நடத்துகிற மாதிரி நான் வந்து பண்ணி காட்டுறேன். பவர் சப்ளை இப்போ கட் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணுறோம். இப்போ நான் வந்து நியாயமாக எலெக்ஷன் நடத்துறது வந்து பண்ணி பண்ணி காட்ட போகிறேன். நான் பேலட் பட்டன் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, தேர்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, ஃபோர்த் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, ஃபிஃப்த் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, எயித்துக்கு ஒரு ஓட்டு போடுறேன். செகண்டுக்கு மட்டும் இன்னொரு ரெண்டு ஓட்டு போட்டிருக்கோம். ஆறுக்கும் ஏழுக்கும் நம்ம ஓட்டே போடலை. இப்போ நான் வந்து டோட்டல் ஓட்ஸ் பார்க்குறோம். மொத்தம் வந்து ஏழு ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. இப்போ நான் வந்து போல் வந்து ஸ்டாப் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு ரிசல்ட்ஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன். ரிசல்ட்ஸ் பார்க்கலாம். செகண்டுக்கு மட்டும் நம்ம ரெண்டு ஓட்டு போட்டோம். சிக்ஸ்த்து செவன்த்தும் வந்து ஜீரோ ஓட்ஸ் வரணும். சிக்ஸ் செவன் வந்து ஜீரோ ஓட்ஸு. எயிட்டுக்கு வந்து நம்ம ஒரு ஓட்டு போட்டோம். ரிசல்ட்ஸ் வந்து கரெக்டாக வருது. இது மாதிரி நம்ம வந்து ரெண்டாயிரம் ஓட்டு வரையும் பதிவு பண்ணுற மாதிரி தான் இந்த மிஷின் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் நம்ம ரெண்டாயிரம் ஓட்டு போட்டாலும் ரிசல்ட் வந்து கரெக்டாக தான் வரும். ஆனால் இதே மிஷினில் முறைகேடும் பண்ண முடியும். நம்ம வந்து எதுவும் கம்ப்யூட்டரில் வச்சு எதுவும் பண்ணலை, வைஃபை கிடையாது, ப்ளூடூத் எதுவும் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது. ஏற்கனவே நம்ம பல டெமோவில் வந்து இதை ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட டெமோவில் அதே விஷயத்தை தான் இப்போ நம்ம இவிஎம் மிஷினை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எதுவுமே இல்லாமல் இதே இதில் வந்து முறைகேடும் பண்ண முடியும். இப்போ நான் வந்து பவரை வந்து கட் ஆஃப் பண்ணுறேன். திருப்பி வந்து இன்னொரு டெமோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நான் இங்கே பார்த்துக்கலாம். நான் டோட்டல் ஓட்ஸ் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன், ஜீரோ தான் காட்டும். ஃப்ரெஷ்ஷாக வந்து போல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ரெண்டாவது மூணாவது கேண்டிடேட்டுக்கு இருக்கிற ஓட்டை பூரா வந்து ஒன்றாவது கேண்டிடேட்டுக்கு மாற்றுற மாதிரி நம்ம வந்து கோட் பண்ண போகிறோம். அதாவது முறைகேடை வந்து பண்ணி காட்ட போகிறோம். இப்போ நான் வந்து பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு போய் ஒருத்தர் வந்து ஒரு ஓட்டு, இதுதான் இந்த ஆள் தான் வந்து இந்த முறைகேடை ஆரம்பிக்க போகிற ஆள். ஒரு ஓட்டு இந்த ஒன்றாவது கேண்டிடேட் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆள் முடிவு பண்ணிட்டான். ஆனால் ரெண்டாவது மூணாவது கேண்டிடேட்டுக்கு தான் மக்கள் வந்து அதிகமாக ஓட்டு போடுவாங்க. ஆனால் ஒன்றாவது கேண்டிடேட் வந்து ஜெயிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு ஆள் போய் ஓட்டு ஒன்றாவது கேண்டிடேட்டுக்கு போட்டுட்டு இங்கே நம்ம பேலட் பட்டனே ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது மூணாவது கேண்டிடேட்டும் ஒவ்வொரு தடவை சும்மா அழுத்திட்டு வந்துடணும். திருப்பியும் பேலட் பட்டன் ஒரு தடவை நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு ஓட்டர் can ஓட்டுன்னு வருது. இன்னொரு ஆள் போய் ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போடணும். இப்போ மொத்தம் வந்து ரெண்டு ஓட்டு தான் பதிவே இருக்கு. நம்ம வந்து டோட்டல் ஓட்ஸ் செக் பண்ணலாம். மொத்தம் வந்து ரெண்டு ஓட்டு தான் பதிவாயிருக்கு. ஆனா இதுக்கப்புறம் ரெண்டாவது கேண்டிடேட்டுக்கும் மூணாவது கேண்டிடேட்டுக்கும் உழுவுற எல்லா ஓட்டும் ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு மாறிடும். ஏன்னா அந்த ரெண்டு சும்மா ஒரு ரெண்டாவது மூணாவது ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அது மூலமா வந்து முறைகேடு நடக்கிற மாதிரி நம்ம வந்து பண்ண முடியும். அப்படிதான் நம்ம வந்து கோட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து வரிசையா ரெண்டாவது கோட்டு போடுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஓட்டு போட்டிருக்கேன் ரெண்டாவதுக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஓட்டு வந்து நான் மூணாவதுக்கு போட்டிருக்கேன். இப்போ மொத்தம் வந்து இதுக்கு ரெண்டு ஓட்டு போட்டிருக்கோம், ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்கும் நாலு நாலு ஓட்டு போட்டிருக்கோம். மொத்தம் பத்து ஓட்டு வரும். இப்போ நான் டோட்டல் ஓட்ஸும் ரிசல்ட்ஸும் செக் பண்ணிடலாம். இப்போ நான் டோட்டல் ஓட்ஸ் கிளிக் பண்ணுறேன். மொத்தம் பத் பத்து ஓட்டு கரெக்டாக வருது. இப்போ நான் வந்து போலை வந்து ஸ்டாப் பண்ணுறேன். ரிசல்ட்ஸ் செக் பண்ணலாம். ரிசல்ட்ஸ் வந்து ஆக்சுவலாக மொதலுக்கு வந்து ரெண்டு ஓட்டு தான் இருக்கணும். மொதலுக்கானா வந்து பத்து ஓட்டு வந்துருச்சு. ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்கும் ஜீரோ ஓட்ஸ் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்கும் நம்ம போட்ட எல்லா ஓட்டுமே வந்து ஒன்னாவதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு வகையான முறைகேடு. இந்த முறைகேடுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பேர் இருந்தால் போதும். ரெண்டு பேரை வச்சு இந்த வந்து முறைகேடு வந்து பண்ண முடியும். இப்போ நம்ம தேர்தல் ஆரம்பிக்கும் போது மொதல் ஆளா போய் அந்த ரெண்டு பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் முறைகேடு வந்து அந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போதே ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ வந்து ஒத்த ஓட்டு வர்றது எப்படி அப்படிங்கறத நான் பண்ணி காட்டுறேன். ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு, நாங்க நிறைய பேர் போய் ஓட்டு போட்டோம், ஆனா ஒரு ஓட்டு தான் காட்டுறாங்க, மீதி இருந்த ஓட்டெல்லாம் காணோம், தொண்ணூத்தொன்பது ஓட்டை காணோம் அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து இப்ப ரெண்டாவது டெமோ வந்து பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நான் பவர் கட் ஆஃப் பண்றேன். திருப்பி வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து மிஷின் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் டோட்டல் ஓட்ஸ் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஜீரோ தான் வரும், ஜீரோ தான் வருது. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக ஓட்டர் can ஓட்டுன்னு வருது. இப்போ தான் மொதல் ஓட்டு வந்து பதிவாகுது. இப்போ என்ன பண்ண போறோம்னா மொதல் பட்டனுக்கு மாறுற மாதிரி நம்ம பண்ணோம்ல, இப்போ வந்து மூணாவது பட்டனுக்கு வந்து ஒன்னாவது பட்டன்ல இருக்கிற ஓட்டும் ரெண்டாவது பட்டனுக்கு போட்ட ஓட்டும் மூணாவது பட்டனுக்கு மாறுற மாதிரி நம்ம வந்து பண்ண போறோம். இப்போ வந்து எடுத்தோன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஓட்டு வந்து பதிவு பண்ணிடுறோம். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, தேர்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு பதிவாயிருச்சு. இப்போ தேர்ட் கேண்டிடேட்டுக்கு பதிவு ஓட்டு போட்டாங்களே அந்த ஆள் வந்து அடுத்த வாக்காளர் வர்றதுக்கு முன்னாடியே ப்ரெஸ் பண்ணோடனே ரெண்டாவது ஒரு தடவையும் ஒன்னாவது ஒரு தடவையும் ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த ஆள் வந்து வெளியே வந்துடணும். இப்போ
திருப்பி இன்னொருத்தர் போய் வந்து திருப்பி மூணாவது வந்து இன்னொரு ஓட்டு பதிவு.
இன்னொரு ஓட்டு போடணும். இப்போ வந்து நம்ம மூணாவதுக்கு வந்து ரெண்டு ஓட்டு போட்டிருக்கோம். மொதலாவதுக்கும் ரெண்டாவதுக்கும் ஒவ்வொரு ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. டோட்டல் ஓட்ஸ் வந்து நாலு வரும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ஒன்னாவதுக்கு ஒரு வரிசையா ஒரு நாலு ஓட்டு போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ரெண்டாவதுக்கும் ஒரு நாலு ஓட்டு போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ வந்து மொத்தம் இதுக்கு அஞ்சு ஓட்டு போட்டிருக்கோம், இதுக்கு அஞ்சு ஓட்டு போட்டிருக்கோம், மூணாவதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ஓட்டு. அந்த முறைகேடை பண்ணா பண்ணாங்கல்ல அந்த ரெண்டு பேர் ஓட்டு போட்டு தான் மொத்தம் வந்து நம்ம டோட்டல் செக் பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து பன்னெண்டு ஓட்டு வருது. ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு அஞ்சு, செகண்ட் கேண்டிடேட்டுக்கு அஞ்சு போட்டோம், தேர்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ஓட்டு தான் போட்டோம். இப்போ வந்து தேர்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து நம்ம எல்லா ஓட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கிறோம். அதாவது இது ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் ஒவ்வொரு ஓட்டு மட்டும் இருக்கும், மீதி எல்லா ஓட்டும் வந்து தேர்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகணும். இப்போ நான் வந்து நான் போல் ஸ்டாப் பண்றேன். இப்போ ரிசல்ட் செக் பண்ணலாம். ரிசல்ட்ஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண போறேன்.
ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு தான் இருக்கு, செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு தான் இருக்கு, மீதி எல்லா ஓட்டும் தேர்ட் கேண்டிடேட்டுக்கு மாறிடுச்சு. இப்போ அல்ல மீதி இருக்கிறவங்களும் நம்ம ஓட்டே போடலை, அதனால வந்து ஜீரோன்னு காட்டுது.
மீதி இருக்கவங்களுக்குலாம் ஓட்டு போடல, அதனால ஜீரோ கார்டு.
இப்போ எந்த கேண்டிடேட்டை வேணா ஜெயிக்க வைக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு தான் வந்து எல்லா ஓட்டையும் மாற்ற முடியும் அப்படின்னு கிடையாது. தேர்ட் கேண்டிடேட்டுக்கு மாற்றலாம், எயித் கேண்டிடேட்டுக்கு மாற்றலாம். இதே டெக்னிக் நம்ம யூஸ் பண்ணி வேற ஏதோ ரெண்டு கேண்டிடேட்டோட ஓட்டை பூரா வந்து எட்டாவது கேண்டிடேட்டுக்கு நம்ம மாற்ற முடியும். இது மாதிரி எப்படி வேணா முறைகேடு பண்ணலாம். இது வந்து ஒரு மெத்தட். இந்த மெத்தட் இல்லாம நம்ம இன்னொரு மெத்தடும் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து பவர் ஆஃப் கட் ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம அடுத்த டெமோக்கு போக போறோம். அடுத்த முறைகேடு எப்படி நடக்குதுன்னு நான் காட்ட போறேன். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக சிமுலேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மெத்தட்ல என்ன பண்ண போறோம்னா பாதி ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுறது எப்படி அப்படின்றத வந்து பண்ணி காட்ட போறோம். இதுக்கு வந்து
இப்போ இதில் வந்து ஜெயிக்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு வச்சுக்கலாம். அதில் வந்து தேர்டு இருக்க வேட்பாளர் வந்து தோக்க வேண்டிய வேட்பாளர் வந்து ஜெயிக்கிற மாதிரியும், ரெண்டாவது இருக்க வேட்பாளர் வந்து ரெண்டாவது வராமல் அவங்க வந்து மூணாவது போயிடுற மாதிரியும், மூணாவதா ஜெயி மூணாவதா தோக்க வேண்டிய வேட்பாளர் ஃபர்ஸ்ட் வர மாதிரியும் இது மாதிரி வந்து மாற்றி.
ஆ மாத்திக்கலாம். அது ரிசல்ட் வந்து அப்படியே மாத்த போறோம். தேர்டு வர வேண்டிய ஒரு ஒரு ஆளை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கொண்டு வர போறோம்
அதான் பிஜேபி வந்து இப்போ வட மாநிலங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. தோக்க வேண்டிய பிஜேபி வந்து முதல் இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஹை லெவலில் நாங்கள் வந்து நிறைய ஓட்டு வாங்கி நான் வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொல்கிறாங்க.
சொல்றாங்க. ஆனா ஜீரோ ஓட்டும் வராது. அது ரொம்ப கேவலமா தோக்காம செகண்ட் தேர்ட் பொசிஷன்ல இருக்கிறவங்க கொஞ்சம் டீசெண்டா ஓட்டுவாங்க. முழுசா திருடாம பாதி ஓட்டு திருடுறது எப்படி அப்படிங்கிறத பண்ணி காட்ட போறோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் போல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டோட்டல் ஓட்ஸ் நீங்க செக் பண்ணிக்கலாம், ஜீரோ தான் இருக்கு. இப்போ வந்து நான் ஓட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டோம். இந்த டெக்னிக் வந்து ஒரு பர்டிகுலர் பேட்டர்ன்ல வந்து ஓட்டு பதிவு பண்ணோம். இப்போ மொதல் இந்த இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு எட்டு பேர் தேவை. இப்போ எட்டு சங்கிகள் வந்து ஒரு பூத்துல இருக்காங்கன்னா அவங்க இந்த முறைகேடை வந்து பண்ணிட முடியும். இப்போ நான் ஒரு பர்டிகுலர் பேட்டர்ன்ல போட போறேன். இப்போ நான் வந்து மூணாவது தான் நம்ம ஜெயிக்க வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
பிஜேபி வந்து மூணாவதுன்னு வச்சுக்கலாம்.
இந்த மூணாவது தான் ஜெயிக்க வைக்கணும். மொதல் ரெண்டு ஏதோ ஒரு வேற ஏதோ ரெண்டு கட்சி, அந்த ரெண்டு கட்சியோட பாதி ஓட்டை வந்து மூணாவதுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். இதுக்கு என்ன பர்டிகுலர் பேட்டர்னா, இப்போ மூணாவது அதாவது பிஜேபிக்கு மொதல் எட்டு பேர் போறாங்க. அந்த எட்டு பேர் இந்த பர்டிகுலர் பேட்டர்ன்ல ஓட்டு போடணும். ஒன்னு ரெண்டு ரெண்டு ஓட்டு போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, திருப்பி பிஜேபிக்கு ரெண்டு ஓட்டு. இப்ப செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, திருப்பி பிஜேபிக்கு ரெண்டு ஓட்டு. இப்போ மொத்தம் பிஜேபிக்கு வந்து நம்ம ஆறு ஓட்டு போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு ஓட்டும் செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டும் பதிவாயிருக்கு. இதுக்கப்புறம் இந்த பர்டிகுலர் பேட்டர்ன் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சா இனிமேல் வந்து முறைகேடு தொடங்கிரும். ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் நம்ம போடுறதுல பாதி ஓட்டு வந்து தேர்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். இப்போ நான் வந்து வரிசையா போடுறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இப்போ ஒரு நம்ம ஒரு ஆறு ஓட்டு போடுவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்போ நம்ம செகண்டுக்கும் வந்து ஒரு ஆறு ஓட்டு போடுவோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்போ மொத்தத்துக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு ஏழு, செகண்டுக்கு ஏழு ஓட்டு போட்டிருக்கோம். பிஜேபிக்கு மொத்தத்துக்கு ஆறு ஓட்டு தான் போட்டிருக்கோம். இப்போ ஆனால் நம்ம இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வரும்னு நினைச்சோமா, அதனால இதுக்கு நான் இன்னொரு ரெண்டு ஓட்டு சேர்த்து போடுறேன். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து ஒன்று ரெண்டு. ஓகே,
ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து ஒம்பது ஓட்டு போட்டிருக்கோம். செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஏழு எட்டு ஏழு ஓட்டு போட்டிருக்கோம்.
பிஜேபிக்கு வந்து ஆறு ஓட்டு போட்டிருக்கோம்.
பிஜேபிக்கு வந்து ஆறு ஓட்டு போட்டிருக்கோம்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் தான் ஆக்சுவல் ரிசல்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் வரணும், ஒன்பது ஓட்டு. செகண்ட் கேண்டிடேட் வந்து ஏழு ஓட்டு, பிஜேபி வந்து தேர்டு ஆறு ஓட்டு வரணும். ஆனா ரிசல்ட் என்ன நடக்கும்னா இவங்க ரெண்டு பேருக்கு நம்ம போட்டதுல பாதி ஓட்டு இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். இப்போ ஆக்சுவலா எத்தனை ஓட்டு வரும்னா இங்க இருந்து ஒரு நாலு ஓட்டு இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அதே மாதிரி இங்க இருந்து ஒரு மூணு ஓட்டு வந்து இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஒரு ஏழு ஓட்டு இதுக்கு அதிகமாக காட்டும். இதுக்கு வந்து ஒரு பதிமூணு ஓட்டுன்னு வரும் ரிசல்ட். இது வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரும். நம்ம வந்து இப்போ டோட்டல் ஓட்ஸ் செக் பண்ணிடலாம். டோட்டல் ஓட்ஸ் வந்து மொத்தம் இருபத்தி ரெண்டு போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து போலில் வந்து ஸ்டாப் பண்ணுறேன். இப்போ வந்து ரிசல்ட் செக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒம்பது வரணும், அஞ்சு தான் வருது. செகண்டுக்கு வந்து ஏழு வரணும், நாலு தான் வருது. பிஜேபிக்கு வந்து ஆறு ஆறு தான் வரணும்னு பதிமூணு வருது. செகண்டுக்கும் ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் போட்ட பாதி ஓட்டு வந்து இப்போ வந்து பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. தேர்ட் பொசிஷன் வர வேண்டிய பிஜேபி வந்து ஜெயிச்சிருச்சு. இப்படியும் வந்து நம்ம முறைகேடு பண்ண முடியும். இப்போ வந்து இது வந்து நம்ம பாதி ஓட்டு எப்படி திருடுறதுன்னு பார்த்தோம். இது இல்லாம ஒரு நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் முறைகேடு பண்ண முடியுமா? இப்ப ஸ்ட்ராங் ரூம் வந்து ஸ்ட்ராங் ரூம்ல போய் வைக்கிறாங்க, அங்க முறைகேடு பண்ண முடியுமா? இல்ல ரிசல்ட்டுக்கு முன்னாடி சீல்லாம் ஓப்பன் ஆகி வருதுன்னு சொல்லி மத்திய பிரதேஷ்ல எல்லாம் இஷ்யூ வந்துச்சு. இவிஎமோட சீல் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, அவங்க ஏதோ பண்ணிருக்காங்க அப்படின்ற இஷ்யூ வந்துச்சு. ஹரியானால வந்து பேட்டரி வந்து தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ்னு காட்டுது. எலெக்ஷன் நடக்குதுன்னா பேட்டரி வந்து ஒரு செவன்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும் நார்மலா. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் காட்டுதுன்னா அவங்க மிஷினை எடுத்து யூஸ் பண்ணிருக்காங்க, நடுவுல திரும்பி சார்ஜ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற இஷ்யூலாம் வந்தது. அப்ப எலெக்ஷன் அபீஷியல்ஸ் வச்சு முறைகேடு பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதுக்கும் நம்ம ஒரு மெத்தட் வந்து யூஸ் பண்ணிருக்கோம். இதுல தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எலெக்ஷன் அபிஷியல்ஸ் நினைச்சாலும் இதுல வந்து முறைகேடு பண்ண முடியும். அது எப்படின்னு இப்ப வந்து பண்ணி காட்டலாம். இப்ப நான் திருப்பி வந்து பவர் சோர்ஸ் வந்து கட் பண்றேன். ஃப்ரெஷ்ஷா வந்து இவிஎம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டோட்டல் ஹவர்ஸ் நீங்க செக் பண்ணிக்கலாம், ஜீரோ தான் இருக்கு. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து இவிஎம் ஒரு டெமோ வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், எலெக்ஷன் வந்து நார்மலா ஃபுல்லா ஓட்டிங்லாம் முடிய போகுது. இப்போ நான் சாம்பிள் ஓட்டு போடுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போடுறோம், செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, தேர்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, ஃபோர்த் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு. நாலு பேருக்கும் ஒவ்வொரு ஓட்டு போட்டிருக்கேன். இதுல ஃபோர்த் வந்து ஒரு தோக்கக்கூடிய வேட்பாளர்னு வச்சுக்கலாம். ஆனா அங்க வந்து சங்கிகள் இல்லை, எலெக்ஷன் அபிஷியல்ஸ் வச்சு அந்த பர்டிகுலர் பூத்ல வந்து முறைகேடு பண்ணணும். இப்ப ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் செகண்டுக்கும் தேர்டுக்கும் உள்ள ஒரு ஓட்டுல ஒரு முக்காவாசி ஓட்டை வந்து ஃபோர்த்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து பண்ண போறாங்க. இப்ப அதனால என்ன பண்ண போறேன்னா செகண்டுக்கும் தேர்டுக்கும் நிறைய நிறைய ஓட்டு வந்து போட போறேன். மக்கள் வந்து நிறைய பேர் ஓட்டு போடக்கூடிய ரெண்டு கட்சின்னு வச்சுக்கலாம். செகண்டுக்கு வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஓட்டு போட்டிருக்கேன். அதே மாதிரி தேர்டுக்கு நான் ஒரு ஆறு ஓட்டு போடுறேன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
இப்போ வந்து ஏற்கனவே போட்ட ஓட்டு படி கணக்கு போட்டா ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து நம்ம மொத்தத்துக்கு இதுவரையும் ஒரே ஒரு ஓட்டு தான் போட்டிருக்கோம். செகண்டுக்கு வந்து மொத்தம் ஒன்பது ஓட்டு போட்டிருக்கோம். தேர்டுக்கு வந்து ஏழு ஓட்டு போட்டிருக்கோம். ஃபோர்த்துக்கு வந்து ஒரே ஒரு ஓட்டு தான் போட்டிருக்கோம். இது வந்து ஆக்சுவல் ரிசல்ட் வரணும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா போலையே வந்து ஸ்டாப் பண்ண போறோம். இப்போ நம்ம டோட்டல் ஓட்ஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். மொத்தம் இது வரையும் பதினெட்டு ஓட்டு போட்டிருக்கோம். இப்போ வந்து நான் போலை ஸ்டாப் பண்றேன். போலை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் போலை ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ வந்து யாருமே திருப்பி பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்ண முடியாது, யாரும் யாருக்கும் வந்து ஓட்டெல்லாம் போட முடியாது. எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. இதை வந்து சீல் பண்ணி இப்போ இவிஎம் வைக்க போறாங்க. சீல் பண்ணி அந்த எலெக்ஷன் அஃபீஷியல்ஸ் வந்து இவிஎம் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இந்த மிஷினை வந்து சீல் பண்ணுவாங்க. சீல் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா யாரு ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பட்டனை வந்து ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணணும். அந்த எலெக்ஷன் அஃபீஷியல் போய் இப்போ நாலாவது தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. நாலாவது ஒரு தடவையும் மூணாவது ஒரு தடவையும் ரெண்டாவது ஒரு தடவையும் ப்ரெஸ் பண்றாங்க. அப்ப என்ன நடக்கும்னா மூணாவதுக்கும் ரெண்டாவதுக்கும் இருக்கிற ஓட்டு நாலாவது டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி உள்ள வந்து செட் ஆயிரும். உள்ள வந்து அது மாதிரி தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இது வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு எலெக்ஷன் அஃபீஷியல் போய் சீல் பண்ணும்போது டக்குன்னு இந்த மூணு பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த இவிஎம் வந்து சீல் பண்ணிடணும். இப்போ வந்து கடைசியா வந்து தேர்தலில் வந்து ரிசல்ட் செக் பண்றாங்கன்னு வச்சுப்போம். இப்போ வந்து நம்ம ரிசல்ட்ஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்க்கு வந்து ஒரு ஓட்டு தான் வருது கரெக்டா. ஆனா செகண்டுக்கு ஒன்பது வரணும், ஆனா மூணு தான் வருது. தேர்டுக்கு வந்து ஏழு வரணும், ஆனா ரெண்டு தான் வருது. ஆனா ஃபோர்த் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு தான் வரணும், ஆனா வந்து பன்னெண்டு ஓட்டு கட்டுது.
பன்னெண்டு ஓட்டு கட்டு.
அவ்வளவுதான். இப்ப செகண்டுக்கும் தேர்டுக்கும் நம்ம போட்டதுல முக்காவாசி ஓட்டு வந்து ஃபோர்த்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. திருப்பி ஒரு தடவை ரிசல்ட் வர செக் பண்ணிக்கலாம். செகண்டுக்கு ஒன்பதுக்கு பதிலாக மூணு, ஏழுக்கு பதிலாக ரெண்டு தேர்டுக்கு, ஃபோர்த்துக்கு வந்து பன்னெண்டு வந்துருச்சு. ஒத்த ஓட்டு தான் வரணும், ஆனா வந்து பன்னெண்டு ஓட்டு வந்துருச்சு. இது மாதிரியும் அபிஷியல்ஸ் வச்சும் வந்து முறைகேடு பண்ணலாம். இது மாதிரி பல வகையில வந்து முறைகேடு பண்ண முடியும். இப்ப நம்ம இந்த டெமோ வந்து ரொம்ப நேரம் நம்ம லென்த்தியா போட முடியாது, அதனால இந்த சுருக்கிக்கிறோம். இந்த டெக்னிக் மட்டும் கிடையாது. ஒரு சாஃப்ட்வேர் இது எப்படி டிசைன் பண்ணிருக்கோன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ஐநூறு வகையில வந்து முறைகேடு பண்ண முடியும். ஐநூறு பேட்டர்ன் வச்சு முறைகேடு பண்ண முடியும். அது எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு லைன் அந்த சாஃப்ட்வேர் கோட்ல வந்து ஒரு லைனை மாத்தினா போதும், ஐநூறு வகையில முறைகேடு பண்ண முடியும். இந்த முறைகேடு நாங்க எப்படி பண்றோம்ன்றது யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? இப்ப எலெக்ஷன் கமிஷன் அடிக்கடி சொல்றாங்க, இது எப்படி முறைகேடு பண்றதை நீங்க கண்டுபிடிங்க, நாங்க வந்து மிஷினை கொடுக்குறோம்னு சொல்றாங்கல்ல. அதே மாதிரி நம்மளும் ஒரு சேலஞ்ச் கொடுத்து இந்த மிஷினை கொடுக்குறோம், நீங்க எப்படி இதுல முறைகேடு நடக்குதுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றோம்னு வச்சுப்போம். இப்ப நான் சொன்ன டெக்னிக்கெல்லாம் இதுல இருந்து மாத்திட்டு அந்த ஒரு லைன் கோடு தான் எனக்கு, அந்த ஒரு லைன் கோடை நான் மாத்திட்டு உங்ககிட்ட இந்த மிஷினை கொடுக்குறேன்னு வைங்க. நீங்க ரெண்டு வாரம் மூணு வாரம் வச்சு இந்த மிஷினை வச்சு என்னதான் வந்து மல்லு கட்டினாலும் அந்த டெக்னிக் வந்து கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த பர்டிகுலர் பேட்டர்ன் என்னங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும், ஏன்னா இதை நான் தான் டிசைன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுக்கும் பிஜேபிக்கு மட்டும்தான் அதுல எப்படி முறைகேடு பண்ண முடியும்ன்றது தெரியும், வேற யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. என்னதான் செக் பண்ணாலும் கரெக்டா தான் ரிசல்ட் வரும். இந்த டெக்னிக்கை சொல்லாம நீ எப்படி ஓட்டு போட்டாலும் இந்த மிஷின்ல வந்து கரெக்டா தான் ரிசல்ட் வரும். இப்ப இதை வந்து புரிஞ்சுக்கலாம், டெக்னாலஜி வச்சு எப்படி வேணா முறைகேடு பண்ண முடியும். இவிஎம் வந்து ஒரு முறைகேடான கருவி, அதை வச்சு தான் ஜெயிக்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் தான் இப்ப நம்ம மக்கள் கொடுத்த பேட்டி. அது இல்லாம நூத்தி எழுபத்தி மூணு வேட்பாளர்கள் தமிழ்நாடு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. நாடு பூரா நிறைய வேட்பாளர்களுக்கு அவங்க ஓட்டை போட்டு அவங்க போட்ட ஓட்டை வந்து காணோம்னு சொல்லி அவங்க நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பர்டிகுலர் வேட்பாளர் போய் ஒரு ஒரு பூத்துல வந்து ஓட்டு போடுறாங்க, அங்க நான் எனக்கு வந்து ஜீரோ ஓட்டு காட்டுறாங்கன்ற விஷயம் வந்திருக்கு.
நிறைய இடங்கள்ல மக்கள் வந்து போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆதாரங்கள். அதை வந்து நாங்க செஞ்சும் காட்டியிருக்கோம். இப்போ நிறைய கலெக்டர் கிட்ட போய் நம்ம ரீசெண்டா வந்து மனு கொடுத்தோம். இது வந்து எங்களால் ப்ரூவ் பண்ண முடியும், நீ மிஷின் வச்சு முறைகேடே செய்ய முடியாது, கண்ணால் பார்ப்பது தான் உண்மை, கண்ணால் பார்ப்பதே மெய், சீயிங் is believing சொல்லி ஒரு பொய்யை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க இங்க இருக்கிற கலெக்டர்ஸ். தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இருக்க எல்லா கலெக்டர்ஸும் பரப்பிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மை கிடையாது. மிஷினை வச்சு எப்படி வேணா முறைகேடு பண்ண முடியும், கண்ணால நீங்க பாக்குறது உண்மை கிடையாது, உங்க காதுல ஒரு சவுண்டு கேட்கும் அதுவும் உண்மை கிடையாது, நீங்க ஒரு பட்டன் பிரஸ் பண்ணா ஒரு லைட் எரியும் அதுவும் உண்மை கிடையாது, உள்ள வந்து எப்படி வேணா மாத்திக்க முடியும் அப்படிங்கறத வந்து ப்ரூவ் பண்ண முடியும். நம்ம டெமோவோட ரீசனும் அதுதான். இந்த டெமோ நம்ம பண்றதுக்கான காரணமும் அதுதான். மக்கள் வந்து இவிஎம் நம்பி ஓட்டு போட்டோம்னா ஜனநாயகம் வந்து கேள்விக்குறி கேள்விக்குறிதான், மக்களுக்கான மதிப்பு இல்லாம போயிடும். என்னதான் நீங்க வந்து போராடலாம், வருஷ கணக்குல போராடலாம், எந்த பிரச்சனையும் தீர்க்க மாட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நம்ம ஓட்டை நம்பி கிடையாது. அவன் கடைசி நேரத்துல தேர்தல் அன்னைக்கும் முடிவு பண்ணலாம், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிவு பண்ணலாம், எலெக்ஷன் அபிஷியல்ஸ் வச்சு முறைகேடு பண்ணலாம். இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இவிஎம்க்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும். இந்த டெமோ இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்காக மக்களுக்காக போராடும் கட்சின்னு ஒரு அமைப்பு வந்து உருவாக்கிட்டு இருக்கோம், ஒரு கட்சி உருவாக்கிட்டு இருக்கோம். அதுல மக்கள் இணையணும். இந்த போராட்டத்தை வந்து இன்னும் தீவிரப்படுத்தணும்.
நம்ம நாட்டுல வந்து இன்னும் தொழில்நுட்பம் வந்து எதுலையுமே கொண்டு வர மாட்டாங்க. இன்னும் வந்து சாக்கடை போய் வந்து கையில தான் அள்ளிட்டு இருக்காங்க. அதனால எத்தனையோ பேர் வந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. எந்த டெக்னாலஜி இங்க வந்து மக்களுக்கு பயன்படுறது கிடையாது. ஆனா அவனுக்கு வேணும்னா ஒரு டெக்னாலஜி வச்சுட்டு இதுல வந்து டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லி அவன் நின்றுட்டு இருக்கான். ஆனா மற்ற உலக நாடுகள் வந்து இவிஎம் மிஷின் கொண்டு வந்தாலும் அங்க உள்ள மக்கள் வந்து இதுல முறைகேடு நடக்குது, என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி ஜெர்மனி, அயர்லாந்து, நெதர்லாந்து, பராகுவே, நம்ம பக்கத்து நாடு பங்களாதேஷ், நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல ரெடி பண்ண இவிஎம் மிஷின் வாங்கி அவன் பயன்படுத்திட்டு இருந்தான். அவன் வந்து இல்ல இந்த மிஷின்ல வந்து முறைகேடு நடக்குது, கோளாறு நடக்குதுன்னு சொல்லி அங்க வந்து போராட்டம் பண்ணி அங்க வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து ஸ்ட்ராங்கா வந்து குரல் கொடுத்து அங்க இவிஎம் மிஷினை வந்து தடை பண்ணிட்டு வாக்கு சீட்ல தேர்தல் நடத்திருக்காங்க. கடைசி தேர்தல் நம்ம மக்களும் வந்து ஸ்ட்ராங்கா நிக்கணும். என்னோட ஓட்டு வந்து எனக்கு கொடு, நான் வந்து வாக்கு சீட்ல வந்து எலெக்ஷன் நியாயமா நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே போராடி ஆகணும். எல்லாருமே போராடினாதான் சாதாரண ஒரு பெட்டிங்க, சாதாரண ஒரு பெட்டி, இந்த பெட்டி வச்சுக்கிட்டு ஃபுல்லா முறைகேடு பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்மளும் அனுமதிச்சுட்டு இருக்கோம். ஒரே ஒரு பெட்டி வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் இந்த ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான், பிஜேபி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். இது எப்படி ஏத்துக்க முடியும்? அவன் கொண்டு வர எல்லா சட்டமும் அவன் மக்களுக்கு எதிரான சட்டங்கள் தான் கொண்டு வருவான். மக்களை வந்து எல்லா தொழிலையும் காலி பண்ணுவான், எல்லா வேலை வாய்ப்பையும் காலி பண்ணுவான். அடுத்து வர ஜெனரேஷனுக்கு வந்து எதுவுமே வேலை வாய்ப்பு கிடைக்காது. இன்னைக்கு இருக்க வேலை வாய்ப்பு கடைசியா எல்லாத்தையும் மொத்தமா காலி பண்ணிடுவானுங்க. அவனுங்க வந்து கடைசி காட்டுமிராண்டித்தனத்தை நோக்கி கொண்டு போவானுங்க இந்த ஒரு சாதாரண ஒரு பெட்டியை வச்சுக்கிட்டு. அதை வந்து நம்ம வந்து அனுமதிக்க முடியாது. வாக்குச்சீட்டுல நியாயமா தேர்தல் நடத்துன்னு சொல்லி எல்லாருமே போராடி வேண்டிய காலகட்டத்துல இருக்கோம். அதுக்காக தான் இந்த டெமோ வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து மக்கள் வந்து ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும்.